இந்த ஈரோடு புத்தக திருவிழா வந்து Makkal Sinthanai Peravai நடத்திட்டு இருக்காங்க. நான் நிறைய தமிழகத்தினுடைய மிக முக்கியமான புத்தக சந்தைகளுக்கு போயிருக்கிறேன். அங்கே வரக்கூடிய மக்களை பார்த்துருக்கேன். நேரடியாக உரையாடுற ஒரு சந்தர்ப்பம் நடத்திருக்கு. இந்த பார்த்த மற்ற புத்தக சந்தைகளில் இல்லாத ஒரு சிறப்பு இங்கே நடத்தப்படக்கூடியதுக்கு இருக்குது. என்னென்னா, நிறைய இளைஞர்கள், குறிப்பாக இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய ஆர்வமும் புத்தகம் படிக்கக்கூடிய எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய புத்தக கண்காட்சியை நடத்துகிறாங்கங்கிறது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். அப்புறம் புத்தகங்களை அவங்க தேர்வு செஞ்சிருக்க விதமும் அங்கே இருக்கக்கூடிய காட்சிக்கு வச்சிருக்கக்கூடிய விதமும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. குறிப்பாக புத்தக கண்காட்சியில் வந்து பல்வேறு துறைகள், பல்வேறு புத்தகங்கள்னு சொல்லி ஒரு உள்ள நுழைஞ்ச கொஞ்ச நேரத்துக்குள்ளே ஒருத்தருக்கு எதை தேர்வு செய்கிறதுங்கிற குழப்பம் வந்துடும். இங்கே புத்தக கடைகள் மிக அழகாக தன்னுடைய புத்தகங்களை அடுக்கி வச்சுருக்காங்க. தேர்வு செய்யப்பட்ட புத்தகங்கள் வந்திருக்கு, தரமான புத்தகங்கள் வந்திருக்கு. அப்புறம் அதிகம் படித்த மக்கள் உள்ள ஒரு பகுதி இது. இந்த பகுதியில் கல்விக்கும் கல்வியினுடைய மேம்பாட்டுக்கும் மக்கள் இயல்பாகவே அதிக அக்கறை உள்ளவர்களாக இருக்காங்க. அதுலேயும் புத்தகங்களை படிக்கிறதுல அவங்களுக்கு கூடுதலான ஒரு அக்கறையும் ஆர்வமும் இருக்குது. அதை இங்கே புத்தகம் வாங்குறதில் பார்க்குறேன். துறை சார்ந்து அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் வந்து ஒவ்வொரு கல்வி நிறுவனமும் தன்னுடைய அங்கே படிக்கக்கூடியவர்களை வந்து இந்த புத்தக திருவிழாவுக்கு அழைச்சிட்டு வந்து அவர்களுக்கு அறிமுகப்படுத்துறது, வாங்க வைக்கிறது அப்படின்னு புதிய புதிய ஆர்வமான புத்தகங்களை நோக்கி வரக்கூடிய ஒரு தலைமுறையை இந்த புத்தக திருவிழா உருவாக்குது. அதுக்கப்புறம் இதனுடைய இன்னொரு சிறப்பு, ஒவ்வொரு நாளும் இந்த புத்தக திருவிழாவை முன்னிட்டு முக்கியமான பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், கலைஞர்களை வர வச்சு அவங்கள வந்து இந்த மக்களோட கலந்து பேச வைக்கிறாங்க. சிறப்பு சொற்பொழிவு ஆற்ற வைக்கிறாங்க. அந்த சொற்பொழிவுக்கு வரக்கூடிய கூட்டம் வந்து நான் தமிழ்நாட்டில் எங்கேயும் பார்க்காத ஒரு பெரிய கூட்டம். அத்தனை ஆயிரம் பேர் ஒன்றா அமர்ந்து அவ்வளோ நிசப்தமாக தான் வந்து மனதை திறந்து கேட்கக்கூடிய ஒரு நல்ல வாசகர்கள், பார்வையாளர்கள் உள்ள ஒரு புத்தக திருவிழாவாக இது இருக்குது. நான் இன்றைக்கி நடந்த அந்த கூட்டத்தில் அதை என் கண்கூடவே பார்த்தேன். அவ்வளோ ஆயிரம் பேர் உட்கார்ந்து அவ்வளோ ரசித்து உரையை கேட்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சு. இந்த மாதிரி ஒரு அறிவு திருவிழாவாக புத்தக சந்தையை மாற்றுறது ஒரு பெரிய முயற்சி. இது மென்மேலும் வளர்ந்து இன்னும் வந்து ஒரு இந்தியா தழுவிய பெரிய சிந்தனையாளர்களுக்கும் கலைஞர்களுக்கும் ஒரு மாற்று வெளி மாதிரி தன்னுடைய கருத்துக்களை மக்கள்கிட்ட சொல்கிறதுக்கான ஒரு அடையாளம் மாதிரி இந்த புத்தக திருவிழா வளரணும்னு நான் நம்புகிறேன். புதிய புதிய யோசனைகள், புதிய புதிய செயல்பாடுகள், இங்கே வர்றதும் கலந்துக்கிறதும் இங்கே புத்தகங்கள் வாங்குறதையும் மக்கள் தங்களுடைய ஒரு விருப்பமான செயலாக சொல்கிறாங்க. ஒரு பெரிய விழா போல் தங்களுடைய குடும்பத்துக்கு தேவையான ஒரு விஷயத்தை வாங்குறது போல் அவ்வளோ சந்தோஷமாக புத்தகங்களை வாங்குறாங்க. இங்கே பார்க்குற இன்னொரு கூடுதல் சந்தோஷம், நிறைய மாணவர்கள் புத்தகங்களை வாங்குறாங்க.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான இருபதாம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் இரண்டு முதல் பதிமூன்று வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. அறிவு வேள்விக்கு அணி திரள்வோம், அறிவை பொது உடைமையாக்குவோம். அனைவரும் வருக.